தெல்லிப்பளையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பத்து ரூபா கடை.
இங்கேயும் பத்து ரூபாய்க்கு கல்விட்டு இல்லாத காலமா போச்சு. ஆனா எங்கடையில எல்லாரும் வாழ வேணும், எல்லாரும் ஆரோக்கியமா வாழணுன்றாங்க. போகும் பத்து ரூபாய் பிளேட்.
நாங்கள் டெய்லி இங்கே தான் நாங்கள் ஈவினிங் டைம்ல இங்கே வருவோம், வந்து சாப்பிட்டு வயிறு நிறைய சாப்பிடுவோம்.
டெய்லி இங்க மாறுது. ம் எவ்வளவு காலமா வாரீங்களே?
பஜ்ஜின்னு சொல்லிங்கன்னா பத்து ரூபாங்க. பஜ்ஜி ரோல் முப்பது ரூபாய்.
பத்து ரூபா பஜ்ஜி ரோல் முப்பது ரூபா.
முப்பது.
விலைகள் என்ன மாதிரி?
விலையெல்லாம் மற்ற மற்ற இடங்களை விட சரியான குறைவு.
சரியான முறை வேற இருக்கு. நிறைய பேர் வந்து சாப்பிட்டு இருக்காங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
நாங்கள் இவ்வளோ அகலமாக வாரமாண்டா அது ஒரு தனி சுவை ஒன்று இருக்குது.
ஓகே, இப்ப நீங்கள் இங்க பிரதானமா வந்து வாரதுக்கான காரணம் என்ன?
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தட்டு நேச்சுரலாக இருக்குது.
நேச்சுரலா இருக்கு.
ஓ, நிறைய சாப்பாடும் தரமாக இருக்குது.
ஓகே
அதே நேரம் விலை குறைவாகவும் இருக்குது.
பாருங்க, ஒத்தனை மூங்கில் மரம் நிக்குதுன்னு பாருங்க. ஒரு இயற்கைக்கே இருக்கிற மாதிரி இருக்கு. நாங்கள் ஓட பண்ணின மேங்கோ ஜூஸ் வந்துட்டு பாருங்க. மேங்கோ ரோலும் பட்டிஸும் வந்து ஓட பண்ணியிருந்தேன், வந்துடுது. ஹாய் ஹலோ வணக்கம். இன்னொரு காணொலி வாயிலாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் இன்றைக்கு குறிப்பா நிக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா தெல்லிப்பளை. தெல்லிப்பளையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பத்து ரூபா கடைன்னு சொல்லி ஒரு கடை இருக்கு. அதாவது இந்த அளவு பொருளாதார நெருக்கடியிலையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ஒரு ஒரு பிளேண்டி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வந்து விற்கிறாங்க. டீ வந்து நூறுரூவா வந்து விற்கிறாங்க. ஆனா இந்த இந்த கடையில வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளேண்டி வந்து பத்து ரூபா. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இஞ்சி போட்ட பிளேண்டி வந்து இப்பவும் வந்து பத்து ரூபாய்க்கு கொடுத்து நிற்கிறாங்க. அதுதான் வந்து இந்த கடையின் வந்து ஸ்பெஷல்ண்டா அதோட தான். அதை விட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரோல், வடை மற்றும் பூரி இரவு நேர ஒரு கடையா வந்து இயங்குது. இந்த உணவு வகைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பச்சி அப்படின்னு சொல்லி நிறைய உணவு வகைகள் இருக்குது. இரவு நேரத்துல இயங்குற இந்த உணவு வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய மலிவா இருக்குது. மற்ற இடங்களை விட இந்த இடங்கள்ல இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உணவுகள் எல்லாமே வந்து அவ்வளவு ம மலிவா இருக்குது. இப்ப இங்க இந்த இடம் வந்து எப்படி இருக்குது ஏன்னா பார்க்க வந்து ஒரு சோலைக்குள்ள ஒரு போற மாதிரியான ஒரு அமைப்புல இருக்குது, ஒரு காட்டுக்குள்ள போற மாதிரி அமைப்புல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இந்த இடம் வந்து அவ்வளவு வடிவா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது. ஆஹ் நிறைய பேர் வந்து இங்க வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. இங்க வந்து இந்த கடையில முதலாளியோடையும் கதைப்போம், அதை தாண்டி இங்க வர மக்களோடையும் வந்து நாங்க இன்றைக்கு வந்து கதைக்க போறோம். இந்த இடம் எப்படி இருக்கு, விலைவாசி எல்லாமே உங்களுக்கு ஓகேயா? இந்த விலை வந்து குறைவா கொடுக்கறதால வந்து சில பேர் நினைப்பாங்க சுவை வந்து பெருசா டேஸ்ட் இருக்காது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதனால வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து நாங்க இன்றைக்கு வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். யாராவது எங்க சேனலுக்கு வந்து புதுசா வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அப்படியே பாருங்க, இது வந்து கே கே ரோட் பாருங்க. இந்த கே கே ரோட் வந்து அங்கே அங்கே அப்போ ஒரு நூறு மீட்டர் போனால் தெல்லிப்பளை சந்தி இருக்கு. தெல்லிப்பளை சந்திக்கு அப்படியே இங்கால பாருங்க, நிறைய மின் விளக்குகள் எல்லாமே வந்து போட்டு வேற லெவல்ல செஞ்சு கொண்டிருக்காங்க. அதை தாண்டி பாருங்க எவ்வளோ மக்கள் வராங்க, எவ்வளோ இளைஞர்கள் எல்லாம் வந்து வராங்கன்னு பாருங்க. இது அந்த கடையினுடைய முன்புறம் பாருங்க, எவ்வளோ பூக்கன்றுகள் எல்லாமே வந்து வச்சு எவ்வளோ அழகா வந்து செய்கிறாங்கன்னு பாருங்க. உள்ளுக்கு வந்து வேலைகள் வந்து போய் கொண்டிருக்குது. வர்றான் போஸ் பாருங்க, இதுலேயே வந்து ரோல்ஸ் இருக்குது, அப்புறமா பட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்க பச்சி எல்லாம் சுட்டு கொண்டிருக்காங்க. இப்படியே பாருங்க, இதுல பாருங்க அப்பம் இருக்குது.
பாருங்க, சுட சுட பூரி சுட்டு பண்ணிக்கிறாங்க நினைக்கிறேன். ஓகே, உள்ளுக்கு போவோம். இப்படி இங்கே பாருங்க, இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அவ்வளோ அழகா இருக்கு. மேலுக்கு வந்து தேமா மரங்கள், இந்த ஓலையால மேய்ஞ்சி சாப்பாடு எல்லாமே வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஓகே, நாங்கள் இப்போ உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போய் முதலாளியோட கதைப்போம். ஓகே, நாங்கள் இப்போ உள்ளுக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வேலைப்பாடுகள் வந்து நடந்துட்டு இருக்குது. முதலாளி வந்து பாத்திரம் கட்டி கொண்டிருக்கிறாரு. அண்ணா வணக்கம்.
ஓ வணக்கம் வணக்கம்.
எப்படி பிசினஸ்கள்லாம் எப்படி போகுது?
சும்மா நோயில நடந்து போய் கொண்டிருக்கோம். பிரச்சனைலாம் ஊரு
இந்த கடை வந்து குறிப்பா எல்லாருக்குமே ஒரு பரிச்சயமான கடையா இருக்கு. அதிகமான மக்கள் சொல்றது வந்து பத்து ரூபா கடை அப்படின்னு தான் சொல்றாங்க. கூட என்னத்துக்காக அந்த பத்து ரூபா கடைன்னு சொல்றாங்க?
உங்களுக்கு தெரியும் தானே, இப்ப இங்கேயும் பத்து ரூபாய்க்கு வேல்யூ இல்லாத காலமா போச்சு. ஆனா எங்கடையில எல்லாரும் வாழ வேணும், எல்லாரும் ஆரோக்கியமா வாழணுன்றாங்க. போகும் பத்து ரூபாய் பஜ்ஜி பத்து ரூபாய் இஞ்சி ஏலக்காயம் போடுவோம்.
பத்து ரூபாய்க்கு பிள்ளைங்க, அது இஞ்சி போட்டு பிள்ளைங்க கொடுக்குறீங்களே, ஏலக்காயும் போட்டு கொடுக்குறீங்க.
ஏலக்காய்
எப்படி என்ன மாதிரி என்னென்ன உணவுகள் வந்து உங்கள்கிட்ட இருக்குது?
எங்களை பூரி, அப்பம், தோசை, மசாலா தோசை, ரோல், சம்சா, பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, ஈரப்பிளா பஜ்ஜி,
ம் அதனால விலையும் வந்து குறைவுன்னு சொல்லி சொல்றாங்க. அதனால நீங்கள் வந்து ஒவ்வொரு சோட்டிஸும் வந்து என்னென்ன விலைகளுக்கு கொடுக்குறீங்க நீங்க?
பஜ்ஜின்னு சொல்லிங்கன்னா பத்து ரூபாங்க. அந்த பஜ்ஜி ரோல் முப்பது ரூபாய், முப்பது ரூபாய், பட்டிஸ் முப்பது, சம்சா முப்பது, முப்பது, பூரி நாற்பது ரூபாய்.
பத்து ரூபா பஜ்ஜி, ரோல் முப்பது ரூபா. ஓகே, பேட்டிஸ் முப்பது, எல்லாமே முப்பது. வேற என்ன?
கறிகளோடு கறி கறிகள்
பூரி நாற்பது ரூபா. கறியோட சேர்த்து கொடுக்குறபடியா நீங்கள் நாற்பது ரூபாய் கொடுக்குறீங்க. இதை இதை என்னென்ன
மற்ற ஜூஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது. எங்கட மரத்தாலே எந்த கெமிக்கலும் பயன்படுத்தல.
பயன்படுத்துறது இல்லை.
அதான் மெயின் இருக்குது.
ஆஹ் எல்லா விதமான எல்லா விதமான ஜூஸும் இருக்கு.
கட்டுக்கு முன்னாடி எல்லாமே யூஸ்.
வேற என்ன சாப்பாடு இருக்கு? இதை விட வேற என்ன சாப்பாடு இருந்தா
இதுதான் இந்த மசாலா தோசை, அப்பம்.
இதுதான் மெயினா.
ஓ இதுதான் மெயின்.
Right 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 right. என்ன மாதிரி கஸ்டமர் வந்து ஓகேயா?
எங்கட பிரச்சனை இல்லை, நீட்டாக கதைக்கிறோம், கொடுக்குறோம், கெமிக்கல் இல்லாத உணவுப் பொருட்களை கொடுக்குறோம்.
ம் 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 அதான் இப்ப நிறைய பேர் நிற்பாங்க வந்து இப்ப உணவுகள் வந்து மிக மலிவா கொடுக்குறாங்க, ஒரு டேஸ்ட் வந்து குறைவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து நினைக்க கூடும். ஆனா உங்களோட இடத்த வந்து பார்க்க வந்து அப்படி எதுவுமே தெரியல.
இது ஒரு நாள் நீங்க வந்து பார்த்து சாப்பிடுங்க, அதான் மெயின். காசு காட்டி பரவாயில்லை, வந்து சாப்பிடுங்க.
கண்டிப்பா காசு பரவாயில்லையா?
எங்களோட கொள்கையில நாங்கள் தமிழா பிறந்தாங்க, கொள்கை விட்டோம்னா அதுல அறக்க மாட்டோம்.
ஓகே
அதான் எங்களோட தமிழ் இனத்துக்குரிய தனிப்பெண், அதான் மெயின்.
ஓகே ஓகே. ம் கஸ்டமரை வழியா கவனிச்சுதாண்டா எல்லா தொழிலையும் நாங்க வெற்றி அடையலாம்.
அதுக்கு வந்து ஆஹ் அதான் உண்மை, உண்மையா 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 பேசுங்க, அதான் மெயின்.
என்ன? ம் நீங்க இதுதான் மெயினான தொழிலா இல்லாட்டி டீச் பண்றீங்க, இது பார்ட் டைமா செய்றீங்க.
நான் டீச் பண்றேன் பாட்டேன்.
என்ன டைம்ல இருந்து என்ன டைம் வரை திறந்திருக்கும்?
நாங்கள் சிறிய ரெண்டு திறப்போம், திறந்து பதினோரு மணி, ஓ பதினோரு மணி ஓ திறப்போம்.
சரியா ரெண்டரை பின்னிரம் இரவு பதினொன்று வரையும் திறந்திருக்கும். வந்து சாப்பிட்றது மட்டும்தானே இல்லை பார்சல் எல்லாம் கட்டி கொடுக்குறீங்க?
பாத்திரம் எடுக்கலாம், சாப்பிடலாம். உங்களோட வீடு உங்களோட வீடுமா ஐயா? உங்களோட வீட்டுல நீங்க என்ன செய்யலாமா இருக்கு எல்லாம் இங்க.
ஓகே, எல்லாம் செய்யலாம்.
ஆ அதான் மெயின்.
சரி சரியா, ஓகே. பாருங்க, அன்னையுடைய வந்து காய்ச்சிருப்போம். எல்லாமே வந்து சுட சுட வந்து தர்றாங்க பாருங்க. ரோல்ஸ் இல்லை பூரி எல்லாமே வந்து சுட சுட வந்து வேலை நடந்துட்டு இருக்கு பாருங்க.
பாருங்க, சுட சுட மொறுமொறுப்பான பூரி. ஓகே, பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் வந்து இருந்து சாப்பிட நிக்கிறாங்க. அந்த அண்ணா கடையோட கதைக்கலாமா? கதை அண்ணா வணக்கம், கதைக்கலாமா? ஆ ஓகே.
ஆமாம்,
இப்ப நீங்க இங்க வந்து எவ்வளவு காலம் இங்க வந்து சாப்பிட வாரியர்?
நான் ஒரு நாலஞ்சு வருஷம் வாங்குவோம்.
நாலஞ்சு வருஷமா வாரியர்.
ஆமாம்,
ஓகே, இங்க வந்து இப்ப நீங்க வாரீங்கன்னா என்னத்துக்காக இங்க வார முக்கியமான காரணம் என்ன?
டேஸ்ட் அவ்வளோ.
டேஸ்டா இருக்கு.
ம்,
விலைகள் என்ன மாதிரி?
வெளியெல்லாம் மற்ற மற்ற இடங்களை விட சரியான குறைவு.
சரியான முறையா இருக்கு என்ன?
ம்,
இப்ப ஏன்னா இப்ப மலிவா வந்து ஆட்கள் வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க.
ஆ
ஆனா சில பேர் நிப்பாங்க வந்து சாப்பாடு வந்து டேஸ்ட் இல்ல, தரம் இல்லை அப்படி ஏதாவது நிப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால உங்களோட கருத்தை தான் நான் கேட்கிறேன்.
நாங்கள் இவ்வளோ அகலமாக வாரமாண்டா அது ஒரு தனி சுவை ஒன்று இருக்குது.
சுவை இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதை விட இஞ்சி பிளேனி வந்து பத்து ரூபாய் கொடுக்குறாங்களா மயிலக்காயும் போட்டு.
ஓ ஆமாம் ஆமாம். நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக நாங்கள் பத்து ரூபாய்க்கு தான் குடிச்சோட்டு இருக்கோம்.
ஓகே, இப்ப நீங்க இங்க மெயினா வந்தா என்ன சாப்பிடுவீங்க?
மெயினாக வந்தால் நாங்கள் இந்த சோஸோட ரோஸ் தட்டி சாப்பிடுவோம்.
எப்படி சொல்லுவீங்க? எல்லாமே முப்பது ரூபா முப்பது ரூபான்னு சொன்னாங்க.
ஓ ஓ மற்ற பூரி பூரி நாற்பது எல்லாம் பரவாயில்ல, நல்ல சாப்பாடு.
பட்டிஸ், ரோல், பூரி நாற்பது ரூபா.
மற்றது அவ்வளோ உரைப்பன் இல்லை.
குறைப்பண்ண இல்லை,
அந்த சின்ன பிள்ளைகள் கூட வடிவாக சாப்பிடலாம்.
வந்து சாப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
ரைட் ரைட். பூரிக்கு ஐஸ்கிரீம் இருக்கு இல்லையா?
ஐஸ்கிரீம் இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐஸ்கிரீம் ஜூஸ் எல்லாமே இருக்குது என்ன?
சாலது பூரிக்கு வந்து நான் விருப்பம்னா சோஸோடையும் சாப்பிடலாம்.
பூரிக்கு என்ன தராங்க சாப்பிட்றதுக்கு? நல்லா இருக்கும்.
ஓ, மற்றது சம்பல் இருக்குது, கறி இருக்குது. ஆமாம், பிள்ளைகளுக்கு அதாவது சின்ன பிள்ளைகளும் வந்து அதை டேஸ்ட்டாக சாப்பிடலாம்.
கறியெல்லாம் தெரியும் சாப்பிடணும் போல.
ஆமாம்.
சரி அண்ணா, okay okay.
Thank you thank you thank you.
இனி இப்ப தொடர்ந்து இப்ப நாலு வருஷம் வந்துட்டீங்க, இனியும் தொடர்ந்து வருவீங்க?
ஓ, நாங்கள் டெய்லி வாரோம்.
டெய்லி வந்து கொண்டே இருக்கிறீங்க.
ஓ, ஒர்க் முடிஞ்சையோட லைட்டாக சாப்பிட்டு அவ்வளோதான்.
ரைட்டா வந்து சாப்பிட்டு போறது. சரி அண்ணா, okay Okay.
Thank you thank you thank you.
அண்ணனோட காய்ச்சம் இங்கால பாருங்க, இங்க பாருங்க, இப்ப உள்ளுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு சோலைக்குள்ள நிக்கிற மாதிரி தான் இருக்கு. இப்ப இங்கால ஒரு அண்ணாக்கள் நாலு பேர் நிக்கணும். ஓகே அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இப்ப நீங்கள் இங்க பிரதானமா வந்து வாரதுக்கான காரணம் என்ன?
நாங்கள் வர்றது காரணம் லோ பட்ஜெட்டில் வடிவாக சாப்பிட்டு போகலாம்.
லோ பட்ஜெட்ல வடிவா சாப்பிடலாம். சரி, ரோல்ஸ் பெட்டிஸ் எல்லாம் வந்துடுது. ஓகே, மற்ற இடங்களை விட ஒப்படைக்கு வந்து இப்ப விலைகள் வந்து கொஞ்சம் குறைவா இருக்குது. ஆ- ஆனா விலைகள் குறைவா இருக்கின்றைக்கு வந்து சில பேர் நினைப்பாங்க வந்து சாப்பாடு வந்து டேஸ்ட் இருக்காது, தரம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சில க- கதைப்பாங்க.
இல்லை இல்லை, வழமையாக நாங்கள் சாப்பிட்றோம். எல்லா கடையிலையும் இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் இருக்குது.
ஓகே,
ஆனால் இன்னும் ஒரு பிரச்சனை, நாலு ரூமுக்கு நாலு சுவருக்குள்ள அடைஞ்சிருக்க தேவையில்லை. ஃப்ரீடமாக இருந்து வடிவாக படிகளோட இருந்து வடிவாக சாப்பிட்டு போகலாம்.
அடைஞ்சிருக்க தேவையில்லை. இயற்கைக்கு இருந்து நாங்க சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இயற்கையாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இப்ப இப்ப நாலு பேர் வந்து அவ்வளவு பட்ஜெட் முடியும் உங்களுக்கு? நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கிறீங்களா?
ஓ, வந்திருக்கோம். ஆ, மிஞ்சி போனா ஒரு ஒரு அறுநூறுவாய்க்குள்ளான் முடியும்.
இது
அறுநூறு ரூபாய்க்குள்ள முடியும்.
அறுநூறுவாய்க்குள்ளான் முடியும்.
வடிவாக சாப்பிடு.
நல்ல நல்லபடியா சாப்பிடலாம்.
வடிவா சாப்பிட்டு போவோம். வடிவா டீ சாப்பிட்டு வடிவா சாப்பிட்டு வயிறு நிரம்பிட்டு போவோம்.
என்ன எல்லாமே வந்து முப்பது முப்பது ரூபான்னு சொன்னாங்க.
முப்பது ரூபா அப்படி இருக்கு.
என்ன அவ்வளவு இவ்வளவு விலைவாசிக்கே வந்து அஹ் இந்த விலைக்கு வந்து விற்கிறது உண்மையிலே சாத்தியம் இல்லாத ஒரு என்ன.
ச- ஓ உண்மை.
அதை தாண்டி இஞ்சி பிளேட் பத்து ரூபான்னு சொன்னாங்க. எனக்கு வந்து கேட்ட உடனே ஒரு ஆச்சரியமா இருக்கு.
நாங்கள் டெய்லி இங்கே மாறினாங்க.
டெய்லி இங்க மாறுது.
ஈவினிங் டைம்ல இங்கே வருவோம், வந்து சாப்பிட்டு வயிறு நிறைய சாப்பிடுவோம்.
ம் எவ்வளவு காலமா வாரீங்களா இங்க?
இப்போ நான் தொடர்ந்து ஒரு அஹ், ஒரு சிக்ஸ் மந்த்தான் இங்கே வந்து ஒன்றான் இருக்கோம். பக்கத்துல இருக்கிறோம் நாங்கள், உங்க தெல்லிப்பளையில பக்கத்துல இருக்கிறோம்.
ஆறு மாதத்து ஆஹ் ஆறு மாதமா வாரியல்.
ம், ஓகே.
சரி என்ன, ஓகே ஓகே ஓகே. பாருங்க, மனம் விட்டு கதைக்கிறாங்க வடிவா. இங்க பாருங்க, இதெல்லாம் இவ்வளவு பூக்கன்றுகளை பாருங்க. அதுக்குள்ள வந்து குட்டி குட்டியா இந்த லைட்டுகள் எல்லாம் மின் விளக்குகள் எல்லாமே வந்து அழகா வந்து பொருத்தி அவ்வளவு அழகா இருக்குது. இங்கெல்லாம் பாருங்க, மேலுக்கு பாருங்க, கூடுதலா இந்த கிடுகு பயன்படுத்தி வடிவமைச்சுக்காங்க. நல்லா இருக்கு பார்க்க. ஓகே, இங்காலையும் ஒரு அண்ணன் ஒரு ஆள் இருக்கிறாரு, வந்து சாப்பிட்டு இருக்கிறாரு. ஓகே அண்ணன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, மற்ற இடங்களை விட இங்க எப்படி இருக்கு சாப்பாடுகள், விலைகள் எப்படி இருக்கு, சாப்பாடு டேஸ்ட் எப்படி இருக்குது?
இங்கே சாப்பாடு ரோல் பட்டிஸ் எல்லாம் இங்கே வச்சிருக்காங்க.
ஓகே,
நேச்சுரல் த தளம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தட்டு நேச்சுரலாக இருக்குது. ஓ நிறைய சாப்பாடும் தரமாக இருக்குது.
நேச்சுரலா இருக்கு. ஓகே,
அதே நேரம் விலை குறைவாகவும் இருக்குது.
விலை குறைவா இருக்கு.
எந்த ஒரு சாதாரண ஒரு ஒரு சாதாரண ஒரு வேலை செய்கிறார்கள் கூட வந்து திருப்தியாக சாப்பிட்டு போகக்கூடிய அளவுக்கு இந்த ஓ,
ம் குறைந்த விலையில நாங்க வயிறு நிறைய சாப்பிடலாம்ன்றீங்களா, அப்படித்தான் என்ன? ஓகே, வந்து எவ்வளவு காலமா இங்க வாரி வந்து சாப்பிடுறீங்க?
ஆ, நான் இருக்கிறது தாவடி.
தாவடி.
ஆனால் நான் இப்போ தெல்லிப்பளை இங்காடி பக்கம் கிளாஸுகள் ஏதாவது கொடுக்க வர டைமில் இங்கே வந்து கட்டாயம் சாப்பிட்டு போவேன்.
ஓகே, கடையும் சாப்பாடு போறது.
ஓ ஓ நல்லா இருக்குது, தரமாக இருக்கு.
டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு? உங்களுக்கு வந்து இங்க பிடிச்ச சாப்பாடுன்னா என்ன சாப்பாடு நீங்க வந்து அதிகமா சாப்பிடுறது?
இங்கே கூடுதலாக ரோல், பேட்டிஸ், மற்றது அதெல்லாம் ஓகே.
ம் ம்
மற்றது அந்த அஹ், இப்போ அப்பம் ஒன்று இருக்குது, அந்த அது ஓ அது ஓகேயா இருக்குது, நல்லா இருக்கு.
ஆ அப்பமா. ஓகே ஓகே, பாலப்பம். ஓகே ஓகே ஓகே. வேற என்ன, பிளேண்டி வந்து பத்து ரூபா கொடுக்குறேன்னு சொல்றாங்க, என்ன ஓகே இருக்கா?
ஓகே.
பத்து ரூபாய்க்கு வந்து தார பிளேண்டி வந்து வெத்தா இருக்கா, என்ன மாதிரி இருக்கு?
ஓ நல்லா இருக்கு, தரமாக இருக்கு.
ம்
ஆனால் இந்த விலைக்கு எல்லா எல்லா இடத்தையும் விட பத்து ரூபாய்க்கு கொடுக்குறன்றது ஒரு
அதான் பத்து ரூபாய்க்கு வந்து பிளேண்டி கொடுக்குறேன்றது வந்து ஒரு, அதுவும் என்ன சொன்னாரு, இஞ்சியும் போட்டு ஏலக்காயும் போட்டு கொடுக்குறேன் தம்பி என்றாரு.
ஓ ம், உண்மையிலேயே ஒரு வியாபாரம்ன்றத பிஸ்னஸ்ன்றதை தாண்டி ஒரு மக்களுடைய உடல் நலன்.
தாண்டி மக்கள் பக்கத்துல இருந்து அண்ணா யோசிக்கிறாரு என்ன, ஏண்டா இதுக்கு இப்படி பத்து ரூபாய்க்கு பிளேண்டி குடிக்க முடியாத அளவுக்கு கூட ஆட்கள் இருக்காங்கல்ல.
ஓ ஓ ம். சாதாரண ஒரு அஹ், அதான் குடிமகனும் இங்க வந்துட்டு காசு குறைஞ்ச காசை வச்சுக்கொண்டு தான் திருப்தியா சாப்பிட்டு போகக்கூடிய அளவுக்கு இங்க இருக்கு.
ம் கண்டிப்பா என்ன
கூடுதலா அதை விட ஒரு நேச்சுரல் பிளேஸ்.
Natural place.
மற்றது காலையிலயோ சரி ஈவினிங்லேயோ சரி வந்து இந்த பொக்கேக்கையும் நல்லா இருக்குது என்ன இந்த பிளேஸ்.
ம் ம் நல்லா இருக்கு இருக்கு.
ஓகே
ம் ஓகே, காய்ச்சி சந்தோஷம் உங்களோட.
Okay.
Okay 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 okay. பாருங்க, இதுல பாருங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. இதுல மஞ்சள பாருங்க, இதுல பாருங்க ஒத்தனை மூங்கில் மரம் நிக்குதுன்னு பாருங்க. ஒரு இயற்கைக்கே இருக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளவு அழகா இருக்கு. எனக்கு இந்த இடம் வந்து அவ்வளவு பிடிச்சிருக்கு பாருங்க. ஃபுல்லா வந்து இயற்கையா இருக்குது பாருங்க. இதுல திருமா மரம். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது ஜூஸ் வந்து இந்த இடத்துல வந்து ஜூஸ் வந்து தயாரிக்கிற இடம் வந்து இதுல பாருங்க. இதுல வந்து டீ பிளைன் டீ எல்லாம் வந்து போடுவாங்க. ஓகே, நல்ல ஒரு இயற்கையான ஒரு இடத்துல வந்து ஒரு இயற்கையான ஒரு இடத்துல வந்து நீங்களும் வந்து ஒரு பின்னேற நேரங்கள்ல உங்களோட பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு வந்து ஆறுதலா ஒரு இயற்கைக்கு இருந்து நல்ல மின் விளக்கு வெளிச்சத்துல இருந்து அழகா வந்து சாப்பிட்டு ஒரு பத்து ரூபாய்க்கு இஞ்சி பிளேண்டி குடிச்சிட்டு போறன்றது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இந்த இந்த விஷயத்தை வந்து இவ்வளவு காலம் வந்து ஒரு சிறப்பா செய்கிறதுன்றது வந்து உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகே, பார்க்கலாம். நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, முதலாவது நாங்கள் ஆர்டர் பண்ணின மேங்கோ ஜூஸ் வந்துட்டு பாருங்க. மேங்கோ ஜூஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க, அட்டகாசமா இருக்கு. அதான் ஐஸ்கிரீம் வேற போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்கு. நம்ம முதலாவதா மேங்கோ ஜூஸ் வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். வா, அட்டகாசமாக இருக்கு. ஐஸ்கிரீம் வேற போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்கு. ஓகே, நான் வந்து ரோலும் பேட்டிஸும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், வந்துட்டுது. சோஸும் இருக்குது, சாப்பிடுவோம். இப்போ மேங்கோ குடிப்போம்.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். இவ்வளவு விலை குறைவில், அதுவும் ஒரு பத்து ரூபாய்க்கு இஞ்சி பிளேண்டி வந்து குடிக்கிறதுன்றது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. அதை கொடுக்குறவங்களும் வந்து அவ்வளோ மனத்தோட விரும்பி வந்து இந்த தொழிலை வந்து செய்கிறாங்க. சோடிஸாக இருக்கட்டும், ஜூஸ் ஆக இருக்கட்டும், பிளேண்டி எல்லாமே வந்து நல்ல மலிவாக நல்ல தரமாக வந்து செய்து கொடுக்குறாங்க. நாங்கள் நிறைய பேரோட கதைக்க கிடைச்சிது. நீங்களும் கண்டிப்பாக தெல்லிப்பளை பக்கமாக போனீங்கன்னா மறக்காமல் இந்த கடையில் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். இது வரைக்கும் யாராவது வந்து இந்த கடைக்கு நான் போயிருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு அழகான காணொலியில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.